தமிழ் சினிமாவாகட்டும், இந்திய சினிமாவாகட்டும், ஏன் உலக சினிமாவாகட்டும், பல காலகட்டங்களில் ஹீரோக்களுக்கு என்ன விதமான ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைச்சிருக்கோ அதே அளவுக்கு இயக்குநர்களுக்கும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் வரலாறு. தமிழில் எடுத்துக்கிட்டோம்னா கே பாலச்சந்தர், பாரதி ராஜா, மணிரத்னம், சங்கர், இப்படி பல பேரை சொல்லிகிட்டே போகலாம். இப்போது அப்படி ஹீரோக்கு நிகராக பேர் வாங்கினதில் சமீபத்தில் நம்ம கொண்டாடிய இயக்குனர் யாருன்னு பார்த்தா அது lokesh kanagaraj தான். ஏன்னா சமீப காலங்களில் இவர் அளவுக்கு தொடர் வெற்றிகள், அதுவும் பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுத்த இயக்குனர் யாரையும் பார்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ lokesh அவர்கள் இப்போதைய ட்ரெண்ட் படி யார்கிட்டையும் எந்த படத்துலையும் உதவி இயக்குனராக பணிபுரியாமல் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுத்து அதுக்கப்புறம் தான் நேரடியாக இயக்குனரானவர் மாநகரம் படத்தின் மூலமாக. ஸோ மாநகரம் படமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். பெருசாக அறிமுகம் ஆகாத நடிகர்கள், பெரிய அளவில் பட்ஜெட்டும் கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்தில் மாநகரம் அப்படிங்கிற ஒரு சிறந்த படத்தை, ஒரு சிறந்த திரைக்கதையை நமக்கு கொடுத்தார். ஸோ மக்கள் வழக்கம் போல் அப்படிப்பட்ட படங்களை எந்த அளவுக்கு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அதுதான் நடந்தது மாநகரம் படத்துக்கும். மாநகரம் ஒரு பக்கா கமர்ஷியல் படம்னாலும் கூட அதில் வந்து நிறையா பரிசோதனை முயற்சிகள் பண்ணி பார்த்தாரு அப்படிங்கிறதையும் யாராலையும் மறுக்க முடியாது. ஹைப்பர்லிங்க் கான்செப்ட் வந்து அவ்வளவு துல்லியமாக அழகாக ரெண்டு மணி நேரம் சீட் எஜ்ஜில் உட்கார வச்சார் நம்ம lokesh kanagaraj அவர்கள். ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா lokesh கனகராஜோட சம்பளம் வெறும் சொற்ப லட்சம்தான், வெறும் ஒரு நாலு லட்சத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அந்த நாலு லட்சத்தை தாண்டி ரசிகர்கள் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தையும் பாராட்டையும் கொடுத்தாங்க. ஸோ அதன் மூலம், அந்த வெற்றியின் மூலம் தமிழ் சினிமாவில் ஆழமாக தன்னுடைய காலடியை வச்சார். ஆனால் மாநகராக ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருடைய ரெண்டாவது படம் அமைஞ்சது கைதி டூ. பாருங்க, ஒரு இயக்குனர் தன்னுடைய ரெண்டாவது படத்தில் எந்த அளவுக்கு கமர்ஷியலாக, எவ்வளவு சேஃப்டியாக கமர்ஷியல் எலமெண்ட்ஸை உள்ளே கொண்டு வருவாரோ அதெல்லாம் தேவையில்லை, நான் ஒரு ஜானரை இந்த படத்தின் மூலம் ஃபிக்ஸ் பண்ணுறேன், எனக்கு அதை நான் நேர்மையாக பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் கைதியோட கான்செப்டு. ஸோ படத்தில் ஹீரோயின் கிடையாது, சாங்ஸ் கிடையாது, வேற எந்த விதமான கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் ஆக்ஷனை தவிர எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. ஒரு இரவில் நடக்கக்கூடிய கதை, full and full gangsters, violence, இப்படி தான் படம் முழுக்க இருக்கும். ஆனால் ஆச்சரியம் என்னென்னா இந்த படத்தை ஏ சென்டர் ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் பிசி ஆடியன்ஸும் பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஸோ கார்த்தியோட லைஃப் டைம் என்ன சொல்கிறது, அந்த லைஃப் டைம் கேரக்டர்னு சொல்லலாம். டில்லி அப்படின்னாவே எல்லாருக்கும் கார்த்தி தான் ஞாபகம் வருவாங்க.
கைதி அப்படி சொன்னாலே டில்லி அப்படிங்கிற கார்த்தியோட கதாபாத்திரத்தின் பெயர் தான் நமக்கு ஞாபகம் வரும். அது மட்டும் கிடையாது, கமர்ஷியலாகவும் கார்த்தியோட கேரியர்லேயே மிகப்பெரிய வசூல், முதல் நூறு கோடி வசூலை பெற்ற ஒரு படம்ங்கிற பேர் வாங்குச்சு. ஒரு இயக்குனர் தன்னோட ரெண்டாவது படத்துலேயே நூறு கோடி வசூலை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற பேரும் lokesh kanagaraj வந்துச்சு. ஸோ கைதி பரிசோதனை முயற்சியாக இருந்தாலும் கூட அதில் ஒரு மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெற்று நல்ல அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸில் மதிப்பெண் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு கம்பீரமான வெற்றியை பெற்றார் lokesh kanagaraj அவர்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் படத்தை பிரம்மாண்டமான வெற்றியாக கொடுத்தா என்ன நடக்கும்? கரெக்டு, ஒரு மாஸ் ஹீரோட்டிருந்து அழைப்பு வந்துச்சு தளபதி விஜய் அவர்கள். ஆனால் என்ன அப்படின்னா ஷார்ட் டைமில் இந்த படத்தை ஆரம்பிச்சாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டிஷனோட, இத்தனையும் கைதி ரிலீஸ் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கதையை ரெடி பண்ணி, அது விஜய்க்காகவே பண்ண ஒரு கதையை ரெடி பண்ணி அந்த படத்தை குறிப்பிட்ட ஒரு நான்கைந்து மாதங்கள்லேயே ஷூட்டிங் ஒட்டுமொத்தமாக முடித்து ஒரு ஆறு மா டு ஏழு மாதத்துலேயே அந்த படம் ரிலீஸுக்கு ரெடி அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தார். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் வரல அப்படின்னா அந்த மாஸ்டர் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லே ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு படம். ஸோ அப்படிப்பட்ட அந்த படம் லாக்டவுனால் ஒரு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாதம் லேட்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் இனி கொரோனானால லாக்டவுனால் தியேட்டர்ஸே இனி ஓப்பன் பண்ண மாட்டாங்க, மக்கள் தியேட்டருக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அவநம்பிக்கை உடைத்த ஒரு படம்னு சொல்லலாம். இரநூத்தம்பது கோடிக்கு மேலே மிகப்பெரிய வசூல் படத்தை கொடுத்தார் நம்ம lokesh kanagaraj அவர்கள். ஸோ இனி மாஸ் ஹீரோக்களுக்கும் ஏற்ற இயக்குனர் தாண்டா அப்படிங்கிற பெயரையும் அவர் வந்து சாதிச்சார். அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்லை, அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடல் கமலஹாசன் அவர்கிட்டமிருந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. கமலே தான் தயாரிப்பு. வழக்கமாக கமல் தயாரிப்பில் கண்டிப்பாக இயக்குநர்கள் வந்து டாமினேட் செய்யப்படுவார்கள் கமலால் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் அது அப்படியே உல்டாவாகி கமல் அவர்கள் lokesh விஷயத்தில் எந்தவித தலையீடும் இல்லாமல் அவருடைய ஒன்லைனை மட்டும் சொல்ல அது கமலுக்கே திருப்தியாகும் அளவுக்கு ஒரு அட்டகாசமான திரைக்கதையை எழுதி கமல்கிட்ட ஒப்படைத்து அதுக்கு சம்மதம் வாங்கி படத்தையும் மாஸ்டர் எப்படி ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்டோ அதே மாதிரி தான் விக்ரமும் ஷூட்டிங் ஆரம்பித்து ஷார்ட் டைமில் முடிச்சு சரியாக ஒரு வருஷத்துக்குள்ள படத்தை ரிலீஸே பண்ணிட்டாரு. அது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி நமக்கே தெரியும். ஒரு பக்கம் பாகுபலி, பாகுபலி டூ தமிழில் இப்படியெல்லாம் வசூல் கொடுக்க முடியாதா அப்படிங்கும்போது விக்ரம் டூ மூலம் வந்து தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் உலக அளவிலையும் மிகப்பெரிய வசூலை கொடுக்க முடியும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் டைமில் பண்ண ப்ராஜெக்டில் அப்படிங்கிறத வந்து lokesh நிரூபித்தார். ஸோ லோகேஷோட உச்சம் அப்படின்னா நம்ம விக்ரம் டூவை சொல்லலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் தளபதி விஜய்கிட்டருந்தே வாய்ப்பு. அவ்வளோ பெரிய ஓப்பனிங், லியோ படத்துக்கான ஓப்பனிங் நமக்கே தெரியும், அவ்வளோ பெரிய ஓப்பனிங். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanth coolie, அதுக்கும் பிரம்மாண்டமான மாஸ் ஓப்பனிங். இதுக்கு நடுவில் எல்சியூ lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து lokesh தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கிட்டாரு. அது வந்து rajini படமா, கமல் படமா, விஜய் படமா மேட்டர் கிடையாது, lokesh படமா அப்போ அந்த படத்தோட பட்ஜெட் அதிகமாகும், அந்த படத்தோட பிஸ்னஸ் அதிகமாகும், எல்லா விதத்திலும் எக்ஸ்பெக்டேஷன்ஸாக எல்லா விதத்திலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகும். ஸோ இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் கிடையாது, lokesh kanagarajோட பர்சனல் இமேஜும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சுது. அவருடைய தன்மையான அமைதியான பேச்சு, அட்லி மேலே ஒரு கடும் விமர்சனம் இருக்குல்ல, ஓவராக பேசுவார், ஆடியோ லான்ச்சில் பில்டப் பண்ணுவார்னு, அதுக்கெல்லாம் அப்படியே உல்டாவா lokesh அவர்கள் ரொம்ப பக்குவமாக பேசுவார். தன்னுடைய அந்த தன்னடக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அதை வந்து செயலில் காட்டுறாரு அப்படிங்கிற அந்த மாதிரியான விஷயங்கள் lokesh kanagarajோட இமேஜை மேலும் மேலும் உயர்த்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து எந்த ஹீரோவையும் இவர் டாமினேட் செய்ய மாட்டார். நான் ஒரு பெரிய டைரக்டர் உங்களுக்கு ஹிட்டு கொடுத்துட்டேன் அப்படிலாம் இருக்கவே இருக்காது. அந்த ஹீரோக்களுக்கு வந்து அவ்வளவு சப்போர்ட்டாக இருப்பார். இன்னும் சொல்ல போனால் அந்த ஹீரோக்கள் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இன்டர்வியூவில் நம்ம ஹீரோவை பற்றி பேச மாட்டாரா அப்படின்னு ஏங்குற அளவுக்கு ரொம்ப தன்மையாக பக்குவமான ஒரு இயக்குனர் அப்படிங்கிற பேரை வாங்கினார். ஸோ அப்படிப்பட்ட உச்சத்தில் இருந்த lokesh kanagaraj அவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய சர்க்கிளுக்கு வந்துட்டாரோ அப்படிங்கிறத தான் இப்போ சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது நமக்கே தெரியுது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் சொல்லித்தான் ஆகணும். எப்படி கமலோட விக்ரம் டூ அவருக்கு இண்டஸ்ட்ரி கிட்ட அமைஞ்சு மிகப்பெரிய உச்சாணி கும்பல உட்கார வச்சதோ அதுவே தான் அவருக்கு மைனஸும் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா அதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நல்ல கமர்ஷியல் இயக்குனர் அப்படிங்கிற பேரில் அந்த லிமிட்டோட இருந்தவர் விக்ரம் டூக்கு அப்புறம் கண்டிப்பாக ஐநூறு கோடி வசூல் கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு இயக்குனர் அப்படிங்கிற ப்ரெஷர் அவர் தலைக்குள்ளே போச்சு. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை தாண்டி அந்த ஹீரோவுக்கும் அந்த படம் பேன் இண்டியா லெவலில் ஹிட் ஆகிறதுக்கு என்ன வேலையோ அதை மட்டுமே பண்ணுறதுல கவனம் போச்சு. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய சர்க்கிள்னு சொல்லலாம். எல்லாத்த விட ஆச்சரியம் என்னன்னா லியோ படத்தோட அந்த original version history of violence அப்படிங்கிற படம் வந்து அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு பி கிரேட் மூவி, ஒரு லோ பட்ஜெட் மூவி. படத்தில் ஒரு இருபது பேர் எங்கேயுமே ஃப்ரேமில் இருக்க மாட்டாங்க. படத்தில் டோட்டலாக நடிச்சவங்கள இருபது பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஃபேமிலி ஒரு சின்ன ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மொத்தம் வில்லன் கும்பல் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஃபேமிலி இவ்வளோதான். அந்த கதையே வந்து லோ பட்ஜெட் எடுக்கப்பட்ட ஒரு பி கிரேட் மூவி தான். ஆகா ஓஹோன்னு கொண்டாடுற அளவுக்கு, ஏன் விஜயை வச்சு எடுக்கிற அளவுக்கு ரீமேக் பண்ணுற அளவுக்கு அந்த படம் ஒர்த்தான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் lokesh kanagaraj அவர்கள் அதை பண்ணினாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்க்கிள் அப்படின்னு lokesh kanagaraj சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஃப்ளாஷ்பேக் ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு பேர் வரும்போது மற்றவங்க சொன்னால் பரவாயில்ல, lokesh kanagaraj அது ஃப்ளா அது ஃபேக் ஃப்ளாஷ்பேக்குங்க அப்படின்னு சொல்லும் போது தான் லோகேஷோட அந்த பக்குவப்பட்ட மனிதர், ஒரு இயல்பான தன் தன்னடக்கத்தோடு இருக்கிற ஒரு இயக்குனர் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே உடைய ஆரம்பிச்சது அந்த பிம்பம். ஏன்னா இவரே இப்படி பேசுறாரு, ஆடியன்ஸை இவர் சீட் பண்ணலாமா அப்படிங்கிற கடுமையான விமர்சனம் வந்துச்சு. போதா குறைக்கு அந்த டைமில் நம்ம எஸ்சிஎஸ்சி வேறு அவரை போட்டு கொடுத்துட்டாரு. ஏப்பா கிறிஸ்டியானிட்டியில் இந்த மாதிரியான நரபலி விஷயம் இல்லையே, ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு நீங்கள் வந்து படம் எடுத்துக்கலாமே அப்படிலாம் சொன்னபோது நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், அதாவது அந்த படத்தை பற்றி நான் பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும் போதெல்லாம் அமைதியாக கேட்டிருந்த lokesh kanagaraj அவர்கள் இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயத்தை சொல்லும் போது சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், நானே கூப்பிட்றேன் சார்னு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லை அப்படின்னு எஸ்சிஎஸ்சியும் ரொம்பவே வந்து லோகேஷை வந்து காலி பண்ணார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய இன்னொரு சர்க்கிள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியே lokesh அவர்கள் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டே போகிறது இல்லையா, இல்லை அவசர அவசரமாக ஏனோ தான்னு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு தான் ஸ்பாட்டுக்கே போறாரா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் அதுக்கப்புறம் எல்லாம் ஆரம்பிச்சுது. காரணம் என்னன்னா, மாஸ்டர் படத்தோட ஆடியோ லான்ச்லேயே விஜய் வந்து ஓப்பனாக சொல்லிப்பாரு, இவன் டெய்லி வந்தானா என்கிட்ட ஸ்கிரிப்டே கொடுக்க மாட்டான், எனக்கு வந்து அப்படி பழக்கமே கிடையாது, நாளைக்கு என்ன சீனோ அந்த சீன் பேப்பரை நான் வாங்கிட்டு நான் வந்து போய் அதை உள்வாங்கிட்டு அந்த கேரக்டராக மாறிட்டு அடுத்த நாள் வந்து பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் lokesh அவர்கள் பேப்பரே தரமாட்டார், எனக்குலாம் பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சுன்னு ரொம்ப ஓப்பனாக பட்டவர்த்தனமாக விஜய் அவர்கள் சொன்னார். ஏன் jailer படத்தை ஆடியோ லான்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா rajini வந்து ஒரு ரெண்டு மாதம் ஷூட்டிங் தள்ளி வச்சுக்கலாமா அப்படின்னு நான் லோகேஷை கேட்கும்போது lokesh சந்தோஷமாக அப்பாடா கண்டிப்பாக பண்ணலாம் சார், தள்ளியே பண்ணலாம் அப்படின்னாரு. ஏன் கேட்கும்போது நான் இன்னும் சரியாக கதை பண்ணலன்னு சொன்னார். அப்போவே எனக்கு தோணுச்சு, ஒருவேளை நம்ம ரெண்டு மாதம் தள்ளி பண்ண வேணாம், இப்போவே ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம், என்ன நடந்திருக்கும், இப்படி அரைகுறையாக பண்ணப்பட்ட கதையோட தான் ஷூட்டிங் போயிருப்போமோ அப்படிங்கிற துணியில் rajini பேசும்போது எல்லாருக்கும் இன்னொரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. சொல்லி வச்ச மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா coolie படம் ரிலீஸு பிரம்மாண்டமான ஓப்பனிங் இருந்தும் முதல் நாள் முதல் காட்சியே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது நெகட்டிவ் வந்துச்சு. நெகட்டிவிட்டியில் ரெண்டு விஷயம் இருக்குது. ரஜினியோட ஹேட்டர்ஸும் மற்ற ஹீரோக்களோட ரசிகர்கள் எல்லாமே வாலண்டரி அந்த படத்துக்கு நெகட்டிவ் டேக் கொடுக்கறது ஒன்று. இயல்பாகவே ஜென்ரல் ஆடியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா முழு மனதோட பார்த்துட்டு படம் பிடிக்கலன்னு சொல்கிறது. coolie படத்துக்கு ரெண்டுமே இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் நெகட்டிவ் அந்த ஹேட்டர்ஸ் பரப்பலை தாண்டி உண்மையான ரசிகர்களே பார்த்தீங்கன்னா படம் பிடிக்கலன்னு தான் சொன்னாங்க. வழக்கம் போல் ஹீரோட ஃபேன்ஸ் வந்து என்ன முட்டு கொடுக்கறதும் எங்களுக்கு பிடிச்சிக்குன்னு சொல்கிறதும் ஒரு பக்கம் நடந்தாரு, எல்லா படத்தும் நடக்கிறது தான். ஆனால் பொதுவான ரசிகர்களே செம்ம கோவப்பட்டாங்க, lokesh எங்களை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறத அந்த தியேட்டர் வாசல்லையே நின்று பைட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க ரசிகர்கள். மிகப்பெரிய அளவில் வந்து விக்ரம் டூல எப்படி பேர் வாங்கினாரோ, ரசிகர்கள் எப்படி கொண்டாடினாங்களோ அது அப்படியே இந்த coolie படத்தில் ரிவர்ஸ் ஆச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இதே lokesh அவர்கள் இன்னொரு விஷயத்திலையும் அவர் வந்து பேரை கெடுத்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். லியோ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போதுமான சுதந்திரம் கிடைக்கல. சுதந்திரம் மீன்ஸ் என்னன்னா அவர் ரிலீஸ் டேட்டை உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டங்காட்டி நாங்கள் அவசர அவசரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை எடுத்து போட்டு அப்போ coolie டைமில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, Sun Pictures, Rajinikanth, multi star, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் ஸ்கிரிப்ட் நல்லா பண்ணலை அப்படிங்கிற அந்த ஒரு கெட்ட பேரையும் ரசிகர்கள் நெட்டிசன்கள் முன்வைக்கிறாங்க. இப்போ ஒரு மீம் பரவிட்டு இருக்கு lokesh சொல்லியதாக. என்னன்னா coolie படம் வந்து எனக்கு வந்து அவ்வளோ சுதந்திரம் கிடைக்கல அந்த படத்தில் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அது எந்த அளவுக்கு முழு உண்மைன்னு தெரில. ஸோ இப்படியெல்லாம் வந்து lokesh அவர்கள் தொடர் வெற்றி கொடுக்கும்போது அவருடைய பேச்சும் அமைதியான தன்மையும் அவருக்கு எவ்வளோ ப்ளஸ்ஸாக இருந்தது, உச்சாணி கும்பல உட்கார வச்சதோ. அதுக்கப்புறம் விக்ரம் டூங்கிற இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு அப்புறம் லியோ கூலின்னு சர்க்கிள்கள், அவருடைய வெற்றிலையும் சர்க்கிள்கள் ப்ளஸ் அவருடைய அந்த பேட்டி கொடுக்கறதாகட்டும், அவர் விளக்கம் கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த அந்த தன்மை இல்லாமல் ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எது கொடுத்தாலும் இங்கே வந்து ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற துணிக்கு வந்துட்டாரோ lokesh kanagaraj அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்படுறாங்க. ஸோ lokesh அவர்களுக்கு இது மிகப்பெரிய தோல்வியான்னு கேட்டால் தோல்விகரமான காலகட்டம் இது இல்லை அவருக்கு. ஆனால் நிச்சயமாக சர்க்கிள் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும், முடிஞ்சால் அவரும் ஒத்துக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த சர்க்கிள்லேருந்து அவர் மீண்டு ஒரு இயக்குனராக எப்படி கைதி விக்ரம் டூவில் உச்சம் தட்டாரோ அதே அளவுக்கு உச்சம் அடுத்தடுத்த படங்களை தொடரணும் அப்படிங்கிறதா ரசிகராக நம்மளுடைய ஆசையும் கூட. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு முரண்பாடோ இல்லை உடன்பாடோ எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.